சூரியன் ஒரு ஜாதகத்தில் பலகீனமாக இருக்கிறது அவ்வளோ நல்லதுன்னு சொல்ல முடியாதுங்க. சூரியன் தான் ஒருத்தருக்கு வந்து தந்தை காரகன், தந்தை வழி உறவினர்களை குறிக்கக்கூடிய கிரகம், வயது மூத்தவர்களை குறிக்கக்கூடிய கிரகம், இருதய சம்பந்தப்பட்ட செயல்பாட்டுக்கு காரகன், கண்களுக்கு காரகன். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலகீனமானாலே நான் சொன்ன மாதிரி தந்தை வழி உறவினர் வகையில் மனஸ்தாபங்கள், உங்களுக்கு வந்து உடல் ரீதியாக கண் பார்வையில் சில பாதிப்புகள், இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. சரி, ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலகீனமாக இருக்கிறதுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்றால், பொதுவாக சூரியன் வந்து ஒரு ஜாதகத்தில் பலகீனமாக இருக்கிறது என்றாலே பாவகிரக சேர்க்கை பெறுவது தான் பலகீனமான அமைப்புன்னு சொல்லலாம். பாவகிரக சேர்க்கைன்னு பொறுக்கின்ற பொழுது சர்பகிரக சேர்க்கை தான் ரொம்ப ரொம்ப கெடுதிங்க. சர்பகிரகம்னு சொல்லக்கூடிய ராகு அல்லது கேது சேர்க்கை பெறுறது அவ்வளோ நல்லதுன்னு சொல்ல முடியாது. சூரியன் போய் ராகு அல்லது கேது சேர்க்கை பெறுவது கடுமையான தோஷம். அதனை கிரகண தோஷம்னு கூட சொல்லுவோம் ஜென்ரலாக. எந்த ஒரு ஜாதகத்தில் சூரியன் ராகு சேர்க்கை பெறுதோ, அது சூரியன் கேது சேர்க்கை பெறுதோ, ராகு கேதுக்கு திரிகோணத்தில் வந்து சூரியன் இருக்கிறதோ அவ்வளோ நல்லதுன்னு சொல்ல முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்றால் எந்த ஒரு ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஒரு ராகுவோட சேர்க்கைப்படுறாருன்னா ஒரு கட்டத்தில் வந்து முப்பது டிகிரி இருக்கும். இப்போ சூரியன் வந்து ஒரு அஞ்சு டிகிரியில் இருக்குது, ராகு வந்து ஒரு எட்டு டிகிரி பத்து டிகிரியில் இருக்குன்னா அது ரொம்ப ரொம்ப கெடுதி. அதுவே ஒரு கட்டத்தில் சூரியன் ராகு சேர்ந்துருந்து சூரியன் வந்து இருபது டிகிரியில் இருக்குது, ராகு வந்து ஒரு எட்டு டிகிரி அஞ்சு டிகிரியில் இருக்குன்னா ராகு பின்னோக்கி வரக்கூடிய கிரகம், சூரியன் முன்னோக்கி போகக்கூடிய கிரகம். அப்படி இருக்கும்போது சூரியனை ராகு கடந்துட்டார்னு அர்த்தம். அப்படின்னா இருக்கும்போது கெடுதின்னு சொல்ல முடியாது. அதுபோல் சூரியன் வந்து பலகீனமாக இருக்கக்கூடிய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா துலாத்தில் நீச்சம் பெறுறது பலகீனமான அமைப்பு. துலாத்தில் நீச்சம் பெற்றால் உடன் சுக்கிரன் இருந்தாலோ நல்லது, உடன் சனி இருந்து நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டாலோ நல்லது. அதுபோல் ஒரு ஜாதகத்தில் சூரியன் வந்து பகை நட்சத்திரத்தில் இருக்கிறது அவ்வளோ நல்ல விசேஷம்னு சொல்ல முடியாது, ரொம்ப கெடுதின்னு சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் வந்து பகைகிரக நட்சத்திரத்தில் இருக்கிறது கொஞ்சம் பலகீனமான அமைப்பு. பகைகிரக நட்சத்திரம்னு பார்க்கின்ற பொழுது சனியின் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூசம், அனுஷம், அக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து உத்திரட்டாதி, ராகுவின் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திருவாதிரை, சுவாதி, சதயம், அடுத்து கேதுவோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அஸ்வினி, மகம், மூலம், இதில் இருக்கிறது கூட கொஞ்சம் பலகீனமான அமைப்பு. அப்படி இருந்தாலும் மற்ற அமைப்புகளும் நம்ம பார்க்கணும். பொதுவாக சூரியன் பலகீனமாக இருப்பது அவ்வளோ ஒன்றும் நல்லதுன்னு சொல்ல முடியாது.